அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் அரசு பள்ளிகளில் பார்த்தீங்கன்னா இடைநிலை பட்டதாரி முதுகலை ஆசிரியர்களை தற்காலிகமாக தொகுப்பூதியத்தில் நிர் நிரப்புறதுக்கு வந்து ஆணை வந்து பிறப்பிச்சிருக்காங்க. இது எந்த ஸ்கூலில் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பழங்குடியினர் ஸ்கூல் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பழங்குடியினர் ப நலத்துறை கீழ் இருக்கக்கூடிய தொடக்க நடுநிலை உயர்நிலை பள்ளிகளில் காலியாக இருக்கக்கூடிய ஆசிரியர் பணியிடங்களை வந்து டிஆர்பி பதவி உயர்வு மூலம் நிரப்பப்படும் வரை தொ தொகுப்பூதியத்தில் வந்து நிரப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மோஸ்ட்லி இது வந்து மற்ற பள்ளிகளுக்கும் இந்த மாதிரியான ஆணை வந்து பிறப்பிற்கான வாய்ப்பு வந்து நிறையா இருக்குது. ஏன்னா நிறையா ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் போஸ்டிங் வந்து போடாமல் இருக்காங்க. காரணம் டிஆர்பியில் பி பிடிக்கான சிவி இதெல்லாமே நடந்துச்சு. ஆனால் போஸ்டிங் போடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா கேஸால் தள்ளி வச்சிட்டாங்க. சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பிஜிடிஆர்பி இந்த மாதிரியான எக்ஸாம்ஸ் வந்து நடக்கலை. செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ்க்கும் இப்போ தான் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. அதுவும் எக்ஸாம் டேட் வந்து தள்ளி வச்சு இப்போ நடக்க இருக்குது. சரிங்களா? அதனால் அது வரைக்கும் தற்காலிக ஆசிரியர்களை நியமனம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா காலியாக உள்ள ஆசிரியர் பணியிடங்கள், சரிங்களா, அரசு பழங்குடியினர் நலத்துறையின் கீழ் இயங்கும் தொடக்க நடுநிலை உயர்நிலை மேல்நிலை பள்ளிகளில் காலியாக உள்ள ஆசிரியர் பணியிடங்களில் பதவி உயர்வு ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் பணியாளர்களை தேர்வு செய்து நிரப்பப்படும் வரை இடைநிலை ஆசிரியர்கள், பட்டதாரி ஆசிரியர்கள் மற்றும் முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் பணியிடங்களை தமிழ்நாடு அரசு பணியாளர் நிபந்தனை சட்டம் ரெண்டாயிரத்தி பதினாறு பிரிவு பத்தொம்போதின் கீழ் முற்றிலும் தற்காலிக அடிப்படையில் நிரப்பிட அரசு ஆணையிடப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து மேற்காணும் அரசாணையில் தெரிவித்தவாறு அரசு பழங்குடியினர் நலத்துறையின் கீழ் இயங்கும் தொடக்க நிலை, நடுநிலை, உயர்நிலை, மேல்நிலை பள்ளிகளில் காலியாக உள்ள இடைநிலை பட்டதாரி மற்றும் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களை நிரப்பிட வேண்டிய காலி பணியிடங்கள் மற்றும் பள்ளிகளின் விவரம் இணைப்பில் இணைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தற்காலிக சாரி தமிழ்நாடு அரசு பணியாளர் சட்டம் ரெண்டாயிரத்தி பதினாறு பிரிவு பத்தொம்போதின் படி முற்றிலும் தற்காலிகமாக பின்வரும் நிபந்தனைகளின் அடிப்படையில் புதிதாக மறுகட்டமைப்பு செய்யப்பட்டுள்ள பள்ளி மேலாண்மை குழு மூலம் தெரிவு செய்து நிரப்பிட வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நமக்கு ஏற்கனவே தெரியும், பட்டதாரி செகண்ட் டீச்சர்ஸ்னால் டெட் எக்ஸாம்ஸ் வந்து பாஸ் பண்ணியிருக்கணும், பிஜி அப்படின்னா மாஸ்டர் டிகிரி, பிஎட் இதெல்லாமே முடிச்சிருக்கணும் அப்படின்னு ஒரு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து சொல்லுவாங்க. என்னைக்குள்ளே இது எல்லாமே கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேட் வந்து சொல்லியிருக்காங்க. எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாலை மூன்று மணிக்குள்ளே ஜாயின் பண்ணவங்களோட டீட்டெயில்ஸ் இதெல்லாமே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா இங்கே ஸ்கூலோட லிஸ்ட்டு வந்து கொடுக்கல. சப்போஸ் லிஸ்ட்டு கிடச்சிச்சு அப்படின்னா நம்ம வந்து அப்டேட் பண்ணுவோம். உங்களுக்கு நியர்பை ஸ்கூல் எதனாச்சும் வேக்கண்ட்டாக இருந்து நீங்கள் வந்து ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த மெசேஜை ஷேர் பண்ணுங்கள். அல்லது நீங்களே ஜாயின் பண்ணணும் அப்படின்னா வேக்கண்ட் எந்த ஸ்கூலில் இருக்கோ அந்த ஸ்கூலில் விசாரித்து நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம், ஜாயின் பண்ணிக்கலாம். எட்டாம் தேதி வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. எட்டாம் தேதிக்குள்ளே ஜாயின் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் அந்த ஸ்கூலில் வந்து நேரடியாக சந்தித்து எஸ்எம்சி மூலிமா நீங்கள் கூட என்ன பண்ணிக்கலாம், ஜாயின் பண்ணிக்கலாம். ஒன்பதாம் தேதிக்குள்ளார டீட்டெயில்ஸ் இதெல்லாமே கேட்டிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ தொடர்ந்து வரணும் அப்படின்னா நம்ம சேனல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது முக்கியமான டவுட் இதெல்லாமே இருந்துச்சு அப்படின்னா அதை கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம வந்து அப்டேட் பண்ணுவோம். Thank you for வாட்சிங்.